பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் இயேசு விடுதலை ஆக்கினார்.
அவர் விடுதலை நாயகன்.
அவர் விடுதலை நாயகர்.
இயேசு விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவார்கள்.
இயேசு விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள்.
பாவத்தின் சம்பளம் மரணம்.
பாவத்தின் சம்பளம் மரணம்.
தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய வாழ்வு.
தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய வாழ்வு.
எனக்கு அருமையானவர்களே, நாம் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு தற்காலிகமான வாழ்க்கை.
எனக்கு அருமையானவர்களே, நாம் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு தற்காலிகமான வாழ்க்கை.
ஒரு நித்திய வாழ்வு ஒன்று இருக்கிறது.
நித்திய வாழ்வென்று ஒன்று இருக்கிறது.
அவர் தேவனோட வாழக்கூடிய வாழ்வு அது.
அது தேவனுடைய வாழ்கிற வாழ்வது.
வேதம் சொல்கிறது, பரலோகத்தில் இருக்கிறவரும்
வேதம் சொல்லுகிறது, பரலோகத்தில் இருக்கிறவரும் பரலோகத்திலிருந்து இறங்கினவரும்
பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்துக்கு ஏறி போனவரும் ஆகிய
பரலோகத்தில் ஏறி போனவருமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல்
இயேசு கிறிஸ்து அல்லாமல் ஒருவனும் பரலோகத்துக்கு போனதில்லை.
ஒருவரும் பரலோகத்துக்கு போனதில்லை.
இயேசு சொன்னார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனுமா இருக்கிறேன் என்றார்.
இயேசு சொன்னார், நானே வழியும் நானே சத்தியமும் நானே மனிதருக்கு ஜீவனுமாக இருக்கிறேன் என்று.
எனக்கு அருமையானவர்களே, நம்மில் வைத்த அன்பு நிமித்தமாக இயேசு ஆண்டவர் அந்த சிலுவையின் பாடுகளை ஏற்றுக்கொண்டார்.
எனக்கு அருமையானவர்களே, நம் மீது வைத்த அன்பு நிமித்தமாக இயேசு ஆண்டவர் அந்த சிலுவையின் பாடுகளை ஏற்றுக்கொண்டார்.
நம்முடைய மீறல் நிமித்தம் இயேசு காயப்பட்டார்.
நம்முடைய மீறுதலின் நிமித்தம் இயேசு காயப்பட்டார்.
நம்முடைய அக்கிரம நிமித்தம் இயேசு நொறுக்கப்பட்டார்.
நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் இயேசு நொறுக்கப்பட்டார்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் தண்டனை
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் தண்டனை
அவர் இயேசு ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார்.
இயேசு ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார்.
இயேசு சிலுவையில் சிந்தின ரத்தத்தினாலே
இயேசு சிலுவையில் சிந்தின ரத்தத்தினாலே
பாவ மன்னிப்பாக மீட்பை நமக்கு உண்டு பண்ணினார்.
பாவ மன்னிப்பாகி மீட்பை நமக்கு உண்டு பண்ணினார்.
நாம் பாவிகளாக இருக்கையிலே கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மில் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார்.
நாம் பாவிகளாக இருக்கையிலே கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மீது வைத்த அன்பை அவர் விலக பண்ணினார்.
எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
இயேசு வேத வாக்கின்படி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார்.
இயேசு வேத வாக்கியங்களின்படி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார்.
வேத வாக்கின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
வேத வாக்கியம்படி இயேசு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
இயேசு சொன்னார், இதோ மரித்தேன், சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னார்.
இயேசு சொன்னார், இதோ மரித்தே, சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று இயேசு சொன்னார்.
அது